Hello friends, welcome to our channel Rikshi Aariwork. Friends, இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பிளேலிஸ்ட்டில் போய் நீங்கள் பாருங்கள். நம்ம பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ஆரி ஒர்க்குக்கு தேவையான எல்லா கிளாஸஸும் போட்டுகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நம்ம பேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் ரீசெண்டாக வந்து எல்லா ஸ்டிச்சஸும் போட போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா butterfly stitch தான் பார்க்க போகிறோம். நம்ம த்ரெட் ஒர்க்கில் நிறைய ஸ்டிச்சஸ் போட்டுட்டோம். ஆனால் butterfly stitch வந்து போடலை. முக்கியமான ஸ்டிச்சஸ் எல்லாம் போட்டுட்டு இதை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். சரி, இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ஓகேவா? இதை வந்து நம்ம பார்டரில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இல்லை நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? நீங்கள் யூ ஷேப்பில் போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து ஜஸ்ட் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு 2 லைன் ட்ரா பண்ணியிருக்கேன், ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில். ஓகேவா? அதுக்கு அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் கரெக்டாக டாட் வச்சுருக்கேன். ஓகேவா? அப்போ தான் கொஞ்சம் நீட்டாக வரும். இந்த மாதிரி நீங்களும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் அதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா நான் சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். ஓகேவா? நாட் போட்டு சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். அப்புறமா நீடில் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுறேன் அயன் நீடில். ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த சின்ன டாட் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் ஈக்குவலாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிகினர் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இந்த மாதிரி டாட் வச்சுட்டு போனோம்னா இன்னுமே ஸ்டிச்சஸ் அழகாக வரும். ஸோ நான் இப்போ இங்கேருந்து த்ரெட் வெளியில் எடுக்கேன். சரியா? வெளியில் எடுத்துட்டு நம்ம லைனுக்கு வெளியில் ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த லைனுக்கு கொண்டு போகிறோம். கிராஸாக ஸ்டிச் கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு லாங் ஸ்டிச், அதுக்கு லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இப்போ இங்கே பாருங்கள், இந்த லைனும் மேலே இருக்க லைனும் ஃபில் ஆகணும். அதே அந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கொடுக்கணும். ஓகேவா? அதுதான் நமக்கு கணக்கு. இங்கே பாருங்கள், ஒரு லாங் ஸ்டிச், இதுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். அப்புறமா என்ன பண்ணணும்னா ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு போகணும். சரியா? இங்கே போகணும். இப்போ இந்த சைடு கொடுத்தாலே இப்போ ஸ்டிச்சஸை வந்து இங்கே கொடுக்கும். ஒரு லாங் ஸ்டிச், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். அதுக்கப்புறம் இப்படி வரும். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நம்ம வந்து ஸ்டிச்சஸ் கொடுத்துட்டே வரோம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரியும். இப்போ ஒரு லாங் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இப்போ இந்த சைடு போட்டலே இப்போ இந்த சைடு போடுறோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். ஒரு லாங் ஸ்டிச், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இதே தான் நம்ம போட போகிறோம். ஓகேவா? ஒரு லாங் ஸ்டிச், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். அதுக்கப்புறம் இந்த டைரெக்ஷனுக்கு போகிறோம். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். இந்த ரெண்டு லைனும் நமக்கு வந்து ஃபில் ஆகணும். நான் வச்சுருக்க டாட் வரைக்கும் நம்ம வந்து இதே மாதிரி போட்டுகிட்டே போகணும். ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். அதுதான், இதை தான் நம்ம ஃபுல்லாகவே பண்ண போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், லைனை ஒட்டி ஒரு லாங் ஸ்டிச் போடுறோம், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச், அதுக்கப்புறம் ஆப்போசிட் டைரெக்ஷனில் மறுபடியும் ஒரு லாங் ஸ்டிச், அகெயின் அந்த கோட்டுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இப்படியே நம்ம வந்து டாட் வச்சுருக்கோம் இல்லையா, ரெண்டு டாட் கிட்டேயும் நமக்கு ஒட்டி வர்ற அளவுக்கு, அதாவது அந்த கேப் ஃபில் பண்ணுற அளவுக்கு நம்ம முடிச்சுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், உங்களுக்கு புரியுதா? இப்போ வந்து நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு போகும்போது நம்ம நாட்லாம் போட வேண்டாம். இப்போ இந்த டைரெக்ஷன்லேருந்து நம்ம ஆப்போசிட் டைரெக்ஷனுக்கு போவோம் இல்லையா, அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே நம்ம போய்க்கலாம். முடிச்சுட்டு இங்கே போயிடலாம். இங்கே போயிட்டால் சேம் தான், ஒரு லாங் ஸ்டிச், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். அப்படியே இந்த சைடு வாரோம். இந்த சைடு வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லாங் ஸ்டிச், அகெயின் லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இப்போ வந்து நம்ம இப்போ வந்து ஆப்போசிட்டில் இங்குடி போடுவோம். அவ்வளோதான். இதே தான், இதே நம்ம வந்து கண்டினியூ பண்ணிகிட்டே போக வேண்டியதான். ஒரு லாங், ஒரு ஷார்ட். பாருங்கள், ஒரு லாங், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். அகெயின் மேலே போகிறோம், லைனை ஒட்டி ஒரு லாங் ஸ்டிச், அகெயின் லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். இதே தான் நம்ம வந்து எண்டு வரைக்கும் பண்ணுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபஸ்ட்டு பட்டர்ஃப்ளை மெத்தடில் சொன்ன சேம் மெத்தட் தான். ஒரு லாங் ஸ்டிச், அகெயின் நம்ம வந்து ஒரு ஷார்ட் ஸ்டிச் கொடுப்போம். கோட்டை ஒட்டி, அதாவது அந்த லைனை ஒட்டி ஒரு லாங் ஸ்டிச், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச், இப்படியே தான் கொடுத்து நம்ம ஒரு அதாவது ஃபஸ்ட்டு எப்படி முடித்தோமோ சேம் அதே மாதிரி இந்த ரெண்டாவது பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சையும் முடிச்சுக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து செகண்டையும் முடிச்சாச்சு. அந்த செகண்ட் அந்த பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம தேர்டுக்கு போக போகிறோம். இங்கேருந்து நம்ம இந்த மாதிரி கிராஸாக கொடுக்கோம். இப்போ நீங்கள் வந்து யூ ஷேப்பில் பண்ணுறீங்க, இல்லை அந்த நெக் ஷேப்புக்கு ஏற்றாப்புல நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்டிச்சை வந்து நீங்கள் வந்து நாட்டே போட வேணாம், கண்டினியூவாக பண்ணி நீங்கள் முடிச்சிடலாம். பார்டராக கொடுக்கலாம், ஸ்லீவுக்கும் சரி நீங்கள் வந்து நெக்குக்கும் போடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள், ஒரு லாங்காக ஒரு ஸ்டிச் நான் கொடுக்குறேன் கிராஸாக, அப்புறமா லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச். அப்படியே நம்ம வாரம் வந்துட்டு மறுபடியும் ஒரு லாங் ஸ்டிச், அகெயின் நம்ம வந்து ஒரு ஷார்ட் ஸ்டிச் கொடுக்கும். இப்போ இந்த சைட் போட்ட மாதிரி இங்கே ஆப்போசிட்டில் ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச். ஸ்டிச்சஸ் சேம் தான், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன். பாருங்கள், ஒரு லாங் ஸ்டிச், ஒரு ஷார்ட் ஸ்டிச், இதே தான் நம்ம வந்து பண்ணிகிட்டே இருக்கோம். ஓகேவா? பண்ணி முடிக்கும்போது நமக்கு எண்டிங்கில் எவ்வளோ அழகான ஒரு ஸ்டிச் கிடைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? நான் இந்த டாட் வந்து எதுக்கு வைக்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து பிகினர் அப்படிங்கிறதுனால ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிச் வந்து சின்னதாகவும் ஒரு பட்டர்ஃப்ளை பெருசாகவும் வரும் இல்லையா, அதனால் நான் அப்படி வந்து உங்களுக்கு வந்து டாட் வச்சுருக்கேன். ஓகேவா? உங்களுக்கு எந்த லெவலில் தேவையோ அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், லைனை ஒட்டி ஒரு லாங் ஸ்டிச், லைனுக்கு வெளியில் ஒரு ஷார்ட் ஸ்டிச், இதே தான் நம்ம வந்து அந்த டாட் வந்து முடிகிற வரைக்கும் பண்ணுறோம். ஒரு பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சும் இன்னொரு பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சும் ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓரளவுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நாட் போட்டு முடிச்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம வந்து ஸ்டிச்சஸ் முடிச்சுட்டோம். நான் வந்து உங்களுக்கு சொல்லி தர்றதுக்காக ஒரு 3 பட்டர்ஃப்ளை ஸ்டிச் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா யூ ஷேப்பில் போட்டு இன்னுமே கொஞ்சம் லென்த்தாக பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நல்லா ப்ராக்டிஸ் ஆயிரும். ஓகேவா? இதை இப்படியே விடுறதா இருந்தாலும் விடலாம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வந்து சென்டரில், இதோட சென்டரில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 3 mm or 4 mm சொல்லிட்டு ஏதாவது ஒரு பீடு வைக்க போகிறோம். அது இன்னுமே க்ரியேட்டிவாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி வேணாலும் ஆரி ஒர்க்கை பொறுத்தளவில் க்ரியேட்டிவாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சென்டர்லேருந்து நம்ம ஒரு ஜரி த்ரெட் எடுத்துருக்கோம். ஜரி த்ரெட் எடுத்துகிட்டு ஒரு பேல் பீடை வச்சுட்டு எப்போவும் மாதிரி செயின் ஸ்டிச் கொடுத்து அதை ஒட்டி ஒரு லாக் ஸ்டிச்சும் கொடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் எப்பவும் மாதிரி நம்ம நாட் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி நாட் போட்டு முடிச்சுக்கிறேன். இதே மாதிரியே அந்த 3 பட்டர்ஃப்ளை ஸ்டிச்சையும் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஒரு ஜரி த்ரெட் எடுத்து சென்டரில் பேல் பீட், அதை ஒட்டி ஒரு லாக் ஸ்டிச், அதுக்கப்புறம் நாட் போட்டு முடிச்சுக்கிறோம். அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த சென்டரில் நான் வந்து ஒரு பேர்ல் பீடு வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சென்டரில் வந்து நம்மளோட சில்க் த்ரெட்டு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துட்டு இந்த நம்ம இப்போ இதில் சென்டரில் கொடுத்துருக்கிறதுக்கு பதில் இந்த சென்டரில் கேப் வருது இல்லையா, இதில் வந்து இந்த 3 mm 4 mm கூட வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இதில் வந்து உங்களுக்கு கேப் வருதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஞ்ச் not கூட இதில் வந்து போட்டலாம், இன்னுமே அழகாக இருக்கும். நீங்கள் இதை பார்டரில் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்ட வீடியோ ரிலேட்டடாக உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆரி ஒர்க் ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோஸ் தேவைப்பட்டாலும் என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்புறமா இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்மக்கிட்ட ஃப்ரீ கிளாஸ் படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்களும் ஆரி ஃப்ரீயாகவே கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இவங்க எப்படி சொல்லி தருவாங்கன்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நம்ம ப்ளேலிஸ்ட்டில் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க. ப்ளஸ் நான் என்னோடய போஸ்ட்டில் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸோட ஒர்க்ஸ் எல்லாம் போஸ்ட்டும் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாகவே கற்றுக்கணும், அதே நேரத்தில் குவாலிட்டிலையும் எந்த காம்ப்ரமைஸும் ஆகக்கூடாது. நம்ம எப்படி 20,000 10,000 ஃபீஸ் கட்டி படித்தா எந்த லெவலில் படிக்க முடியுமோ அந்த லெவலில் நம்ம வந்து கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னோடய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ஃப்ரீயாக சொல்லி தந்துட்டுருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் முடிய போகுது. ஸோ செகண்ட் பேஜுக்கு நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் சீக்கிரமே கொடுப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு பேட்ச் முடிய போகுது. ஸோ நீங்களும் ஃப்ரீயாக கற்றுக்கணும் வில்லிங்காகவே இருக்கீங்க, ஆனால் பைசா வந்து தான் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு பேட்சை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு பேட்ச் அப்படிங்கிறதுனால கம்ப்ளீட்டாக ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஸோ கம்ப்ளீட்டாக கஷ்டப்படுறவங்க யாராவது இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. ஸோ உங்களுக்கு ஆரி ஃப்ரீயாக கற்றுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணிடுவேன். ஓகேவா? மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவேன், ப்ளஸ் கோர்ஸும் ஃப்ரீ. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.